அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர், மாணிக்கவாசகர் இந்த நால்வரும் காட்டிய வழியில் சைவ சமயம் பீடு நடை போட்டு நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லலாம். இந்த நான்கு பேரில் முக்கியமான ஒருவர், அதாவது அறுபத்து மூன்று நாயன்மார்களில் இடம்பெறாத ஒருவர், ஆனால் ஈசனுடைய மனதில் நிரந்தரமாக இடம்பெற்ற ஒருவர், அவர்தான் மாணிக்கவாசக சுவாமிகள். மாணிக்கம் என்கின்ற சொல் நவரத்தனங்களில் ஒன்றை குறிக்கும். இந்த மாணிக்கத்திற்கு ஒரு பெரிய பெருமை என்ன தெரியுமா? அதற்கு இயற்கையிலேயே ஒளி உண்டு. என்னதான் விலை உயர்ந்த வைரமாக இருந்தாலும் அந்த வைரம் பூமிக்குள்ளே இருக்கும் பொழுது அது ஒரு பழங்காலத்து கரிக்கட்டைக்கு சமம்தான். நாளாக நாளாக, ஏன் யுகங்கள் கடந்த பிறகுதான் அதனுடைய ஒளி உலகத்திற்கு தெரிய வருகிறது. இன்னும் சொல்ல போனால் அதனை பட்டை தீட்டினால்தான் இன்னும் அது மிளிரும். இப்படி ஒவ்வொரு ரத்தனத்திற்கும் ஒவ்வொரு விதமான செய்முறைகள் இருந்தால்தான் அதனுடைய ஒளியை உலகத்தால் உணர முடியும். ஆனால் மாணிக்கம் என்னும் இந்த தனித்துவமான ஒரு ரத்தனம் இருக்கிறதே, அது இயற்கையிலேயே ஒளி பொருந்தியது. அப்படி இயற்கையிலேயே தனக்குள் இருக்கும் பக்தி வெள்ளத்தை, பக்தி பிரவாகத்தை, பக்தி ஒளி வெள்ளத்தை உலகத்திற்கு உணர்த்திய மகான் மாணிக்கவாசக சுவாமிகள்.